நான் கேட்கணும்னு நினச்ச கேள்வி வாட்ஸ்அப்பில் அப்படியே எக்ஸாக்டாக கேட்டார். என்னென்ன சந்தேகம் இருந்துச்சோ அப்படியே சொல்லியிருக்கீங்க சாமி. அதில் ஒரு சின்ன ஒரு இது, இப்போ என்னோடய புத்தியில் வந்து சிரவணம் பதிஞ்சிருச்சு, நல்லா மனநமும் நல்லா பதிஞ்சிருச்சு. நான் நிதித்தியாசனங்கிற வரப்போ நம்ம மனசு எனக்கு அக்செப்ட் ஆகிறது கொஞ்சம் சிரமப்படுது, ரொம்ப நம்மளுடைய வாசனையினால், கர்ம வாசனையினால். அது வரைக்கும் எனக்கு ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு குரு கூட சரணாகதி கடவுள் கூடயோ நம்ம பிரார்த்தனையில் சொல்கிற மாதிரி மகன் தந்தை மகன் உறவு அந்த மாதிரி ஒரு உறவு வச்சுக்கிட்டு இந்த அத்வைதத்தை நம்மளுடைய பேக்ரவுண்டில் வச்சுட்டு அது வரைக்கும் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது பேலன்ஸ் பண்ணி போகலாம். அதான்
நமக்கு என்ன இந்த நிதித்தியாசனம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அது இப்போ சொல்லிட்டீங்க நீங்கள், விளக்கம் நல்லா கொடுத்தீங்க சார்.
ஞானம் தன்னை ஒருவன் கடவுள் பிரம்மம் என்று கண்டுபிடிப்பது வந்து சிரவணத்தினால தெரிஞ்சுக்கிறான். குரு அதை சொல்லி கொடுத்துட்டார். அவர் எப்படி சொல்லி கொடுத்தார்? அதுக்கு ஒரு பாடம் முறை இருக்குது. அது சும்மா வந்தவொடனே நீ கடவுள் அப்படின்னு சொல்லிடுறதில்ல. நீ கடவுள் எப்படியா இருக்க முடியும், நீ கடவுளுங்கிறத நிரூபித்து காட்டுறாரு. அவன் வந்து தலையாட்டுறான், உண்மைதான் உண்மைதான். எந்த இடத்துல அவனுக்கு முரண்பாடு தெரியல. ஆனால் உபனிஷத்தில் அவர் அந்த ஒரு முறையில் சொல்லிப்பட்டிருக்குது. அந்த உபனிஷத்து என்ன முறையில் இந்த கடவுள் நீ அப்படின்னு காட்டி கொடுக்குதுன்னா, நீ சரீரம் இல்லைன்னு சொல்லலை, நீ மனிதன் இல்லைன்னு சொல்லலை, நீ நான் என்று சொல்கிறாயே அந்த உணர்வு, அந்த உணர்வு கடவுளுடைய உணர்வு. அந்த உணர்வில் நீ வேற எதோ உங்களை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வேறு ஒன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு. இப்போது என்கிட்ட உணர்வு இருக்குதா இல்லையா? உங்களுக்கெல்லாம் உணர்வு இருக்குதா இல்லையா? இருக்குது இல்லையா? அதை வைத்து தானே நீங்கள் வந்து நாக்கில் ஒரு பொருள் போட்ட உடனே இது வந்து ஊறுகாய், கண்ணை கட்டிட்டு வாயில் வைக்கிறாங்க, அது ஊறுகாய்ங்க அப்படின்னு சொல்கிறோம். கண்ணை கட்டிட்டு நாக்கில் தேனை வச்சோம்னா தேனுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் தொட்டு பார்த்துட்டு கண்ணை கட்டிட்டு தொட்டு பார்த்தா இது சூடாக இருக்குது, இது குளிர்ச்சியாக இருக்குது, இது வழுவழுன்னு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ உணர்வு இருக்குது இல்லை? உணர்வு ஒன்று இருக்கிறது, அதை விதவிதமாக உணர்கிறோம், அப்படி தானே அர்த்தம். விதவிதமாக உணர்வது இல்லாமல் விட்டுட்டோம்னா உங்களுக்கு உணர்வு இல்லாமல் போயிடுமா? உங்களுக்கு உணர்வு இருக்குதாங்கிறது காரணம் ஏதாவது உணர்ந்துக்கிட்டே இருக்கணுமா? தேவையில்லைல்ல. உங்கள்கிட்ட அறிவு இருக்குதான்னு கேட்குறேன், இருக்குது சார். அதை வச்சு தானே புத்தகத்தை பார்த்து அறிஞ்சிக்கிறோம். அப்போது இவ்வளோ அறிஞ்சு வச்சுருக்கிறனால தான் அறிவு இருக்குதுன்னு அர்த்தமா? எதுவுமே அறியாதவனுக்கு கூட அறிவு இருக்கும் இல்லையா? அப்போ அறிவும் உணர்வும் எல்லாருக்கும் இருக்குது. அதை அவன் விதவிதமாக ஒருத்தன் அறியறான், இன்னொருத்த விதவிதமாக உணர்றான். இந்த விதவிதமாக உணர்வதும் அறிவது வந்து விஞ்ஞானம்னு பேர், விசேஷ ஞானம்.
ஆனால் இதை விசேஷமாக அறிவதற்கு உங்ககிட்ட சாமானியமாக ஒரு ஞானம் இருக்குல்ல, சாமானிய ஞானம் இருக்குது இல்லையா, சாமானிய உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வையும் அந்த அறிவையும் தான் கடவுள்னு சொல்கிறோம். இப்போ கடவுள் எங்கே இருக்கிறாரு? நீ சாமானிய ஞானத்திலையும் சாமானிய உணர்வுலையும் இருந்தால் நீ கடவுள் தான். அப்போ நீ எப்போ நீ மனிதனாக மாறுற? இந்த உணர்வின் மீது எனக்கு இந்த மாதிரி உணர்வு வேணும்னு தேடும் பொழுது, இந்த அறிவில் இந்த மாதிரி அறிவு வேணும்னு தேடும் பொழுது தான் நீ ஜீவனாயிடுற. உங்களுக்கு இப்போ விளக்கமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். நாம் பிறக்கும் பொழுது அறிவும் உணர்வோடும் பிறக்கிறோம் இல்லையா? ஆனால் குழந்தைகிட்ட என்னென்ன அறிவு இருக்குதுன்னு கேளுங்க, அது என்ன சார் தெரியும்? அப்போ அது அறிவு இல்லையான்னு கேட்டேன். சார் அறிவெல்லாம் இருக்குது சார், இப்போ என்ன அறிஞ்சு வச்சுருக்குதுன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஏதுமில்லாத அறிவும் இருக்குது இல்லை. அப்போ அதுக்கு என்ன உணர்வு இருக்குது? கோபம் இருக்குதா, பயம் இருக்குதா, பொறாமை இருக்குதா, வெறுப்பு இருக்குதா, கூச்சம் இருக்குதா அந்த குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு? இல்லை. ஆனால் உணர்வு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ அதுக்கிட்ட இருக்கிற உணர்வும் அறிவும் சாமானியம்னு பேர். சாமானியம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? சமம்னு அர்த்தம். சாமானியம்னா சமத்தன்மைன்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் குழந்தையாக இருக்கும் பொழுது சாமானியமாக இருக்கிறோம். அப்போ குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. எந்த குணத்தால்? இந்த சாமானியத்தில். சரி, கழுதினுடைய குழந்தை, பாம்புனுடைய குழந்தை, குதிரையுடைய குழந்தை எல்லாம் சாமானியமாக தானே இருக்குது. அதை எப்படி அந்த உணருது, எப்படி அது அறிவுது அப்படின்னு செய்யும் பொழுது அந்த சாமானிய அறிவும் உணர்வும் என்ன பண்ணுது தெரியுங்களா? தன்னை அறிய வேண்டும்னு அறியுது, உணர வேண்டும்னு உணருது, செய்ய வேண்டும்னு செய்யுது. இப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் அறிதல் தொழில், உணர்தல் தொழில், செய்தல் தொழில் அப்படின்னு மூன்று விவகாரத்தில் ஈடுபடுது. நாம் எல்லாரும் என்ன மூணு விவகாரத்தில் தான் இருக்கிறோம். ஒன்று நோயிங், என்ஜாயிங், டூயிங். இது பேர் விவகாரம்னு பேர். யார் விவகாரத்தில் ஈடுபடுறாங்க? இந்த அறிவுணர்வு. அந்த அறிவுணர்வு சாமானியமாக இருந்தால் எந்த விவகாரமும் இல்லை. குழந்தைக்கு எந்த விவகாரமும் இல்லை. அதுக்கு ஞான விவகாரம் இல்லை, கர்ம விவகாரம் இல்லை, போக விவகாரம் இல்லை. போகனா என்ஜாய்மெண்ட்டு. ஆனால் அந்த குழந்தை வளர வளர ஞான விவகாரத்தில் மேத்தமெட்டிஷியன் ஆகிடுது, கர்ம விவகாரத்தில் ஏதாவது தொழில் செய்ய ஆரம்பிச்சிடுது, போக விவகாரத்தில் நான் இதை அனுபவிக்கணும்னு சொல்லுது. இப்போ எல்லாருமே விவகாரத்தில் தான் வேறு வேறு. ஆனால் சாமானியத்தில் விவகாரம் இல்லாத போது நாம் கடவுள் தான்.
இந்த ஞானங்கிறது இப்படி தான் ஒரு குருநாதர் உபனிஷத்தை பயன்படுத்தி வேறுபடுத்தி விவேகத்தில் உங்ககிட்டே இருக்கிற உணர்விலேயே நீ எப்படிப்பட்ட உணர்வினன் அப்படின்னு காட்டும்பொழுது, சாமானியத்திலே நீ கடவுள், ஆனால் விசேஷத்தில் தான் ஜீவன். அப்போ விசேஷங்கள்லாம் விட்டுட்டோம்னா, விவகாரத்தெல்லாம் விட்டுட்டோம்னா நம்ம எப்பவுமே கடவுள் தானே. எப்போ நம்ம விவகாரத்தெல்லாம் விடுவோம் அப்படின்னா எப்படி சார் விவகாரம் முடியும்? நனவு முழுக்க ஏதாவது விவகாரம் இருந்துட்டு தானே இருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்து பல் துளைக்கணும், குளிக்கணும் அப்படின்னு ஏதாவது கர்ம விவகாரம் இருக்குது. அதை முடிச்சிட்டோமா இதை முடிச்சிட்டோமான்னு பார்க்குறது அனுபவ விவகாரம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டோமா எது தெரிஞ்சுக்கிட்டோமா, அது என்னாச்சு, ஃபோன் பண்ணாங்களா, அந்த நாங்கள் சொன்ன பொருளை வந்து சேர்ந்துருச்சா அப்படின்னு ஞான விவகாரம் போகிறது இல்லை. எத்தனை ஞான விவகாரம், எத்தனை கர்ம விவகாரம், எத்தனை போக விவகாரம். இந்த விவகாரம் எல்லாம் ராத்திரி தூங்கும்போது எங்கே இருந்தது? அப்போ விவகாரம் இல்லாமல் இருக்கிறோம்ல. அப்போ தூக்கத்தில் மனிதன் தூங்குறான், ராஜா தூங்குறான், பிச்சைக்காரன் தூங்குறான், கழுதை தூங்குது, புலி தூங்குது, ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? விவகாரத்தில் தானே வித்தியாசங்கள். நிர்விவகாரமாக இருந்தால் நாம் எல்லாரும் கடவுள் தானே. இப்போ ஞானி தன்னை கடவுள்னு உணர்றதுக்கு என்ன செய்கிறான்? கடவுள் உணர்வு கொண்டாந்து உள்ளே சேர்க்குறானா? ஆத்மா உணர்வு கொண்டு போய் சேர்க்குறானா? சாமானிய உணர்வில் இருக்கிறான். அது பேர் சும்மா இருத்தல் அப்படின்னு பேர். விவகாரத்தில் இறங்காமல் இருந்தால் அது பேர் என்ன? சும்மா இருத்தல். அதைத்தான் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ணார். சும்மா இரு, சொல்லற. சொல்லுதல்னா என்ன? கர்ம விவகாரம். பேச ஆரம்பிச்சுட்ட, மனசில் பேசணும், அப்புறம் தான் வாய் பேசுது. இந்த மனம் விவகாரத்தில் இறங்கிட்டான்னா அந்த விவகாரத்தின் அடிப்படையில் நாம் அநேகமாக இருக்கிறோம். ஆனால் விவகாரத்தை விட்டோம்னா நான் பிரம்மமாக இருக்கிறோம். பிரம்மமாக ஆக வேண்டியதே இல்லை, பிரம்மம் தான். இந்த விவகாரங்கள் எல்லாம் உலகம். இந்த உலகத்தை விடுதல் அதுதான் உபரமம், உபரதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது தாங்க சிரவணம். இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா கடவுளுங்கிறத? ஏதாவது சந்தேகம் இருக்குதா? இப்படி தான் நான் நிரூபிக்கிறேன். நான் நிரூபிக்கிறேன்னா சாஸ்திரம் அப்படின்னு சொல்லியிருக்குது, என் குருநாதர் சொல்லிக் கொடுத்தார். இப்படின்னா காட்டி கொடுக்குறேன், உங்ககிட்டயே கடவுள் இருக்கிறது நீங்கள் பாருங்கள். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, ஞானியும் பிரம்மமும் ஒன்று. ஏன் அவர் விவகாரமே செய்யறதில்லை? அப்புறம் வெட்டியாக பொழுதுபோக்குவாரா? அதுதான் நிதித்தியாசனம். இப்போ நான் விவகாரம் செய்தாகணும், உலகம் என் முன்னாடி இருக்குது. நான் பிரம்மமாக இருந்தாலும் சரீரத்தில் இருப்பதனால நான் என் ஞான விவகாரமும் கர்ம விவகாரமும் போக விவகாரமும் செய்யணும். சரி, ஞானியும் செய்வான். அவனுடைய விவகாரங்களை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா தன்னுடைய பிரம்மத்தன்மைக்கு எதிராக இல்லாமல் இருக்கும்.
ஜீவத்தன்மை அதில் இருக்காது. ஞான விவகாரம்லாம் எங்கே வரும்? போட்டியில் வருது. கர்ம விவகாரம் எங்கே வருது? போட்டியில் வருது. போக விவகாரம் எப்படி வருது? போட்டியில் வருது. ஞானி போராடாமல் இருக்கிறதுனால அவன் எல்லாத்தையும் அறிகிறான், எல்லாத்தையும் செய்கிறான், எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான். போட்டி இல்லாமல், சம்சாரம் இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல். அதனால் அவன் விவகாரத்திலும் இருக்கிறான். விவகாரம் இல்லாமல், நிர்குணமாக, எந்த குணமும் இல்லாமல் சாமான்யமாக தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நல்லா தெரியுது. அவன் திடீர்னு யார்கிட்ட பேசினான்னா விவகாரத்தில் இறங்குறோம். நாம் எப்படி விவகாரத்தில் இறங்கணும்? நிறைவடைந்த மனதனன் எப்படி விவகாரம் பண்ணுவானோ அப்படி பண்ணுறான். ஒரு கர்மத்தில் இறங்குறான்னு வைங்க, ஒரு வேலையை செய்ய போகிறான்னு வைங்க, அப்போ எப்படி இறங்குவான்? நிறைவான மனசுலேருந்து அந்த வேலையை செய்வான். மீதி எல்லா பேரும் நிறைவற்ற மனசில் வேலை செய்கிறாங்க, நிறைவற்ற மனசில் வாயால் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறது தெரியுது, மனசுக்குள்ளே ஏதோ பற்றாக்குறை இருக்குதுன்னு தெரியுது. அவங்க வெம்புறதும் பொங்குறதும் சொல்லிக்கொடுறது சூழ்ச்சி பண்ணுறதும் மற்றவங்கள பற்றி இலக்காரமாக பேசும்போதோ ஏதோ மனசுக்குள்ளே ஒரு பெரிய ஓட்டை இருக்குதுன்னு நமக்கு தெரியுது. அந்த அந்த ஓட்டை தான் அவனுக்கு வந்து விவகாரத்துக்கு உண்டாகுது. அறிவில் ஒரு ஓட்டை, அது ஞான விவகாரத்துக்கு போகுது. உணர்வில் ஒரு ஓட்டை, அதுதான் அவனுக்கு போக விவகாரத்தில் செய்யுது. அவனுக்கு இந்த ஓட்டை இருக்குது, இதை அனுபவிக்கலை, இதை அனுபவிக்கலை, இதை அனுபவிக்கலை. இப்போ கர்மத்தில் ஒரு ஓட்டை, நான் இதை செய்து முடிக்கணும், இதை செய்து முடிக்கணும் அப்படின்னு நிறைவான மனசில் இருந்துக்கிட்டு ஞானி எல்லா விவகாரமும் செய்கிறான். இதை நீங்கள் நிதித்தியாசனம் பண்ணி பாருங்கள். நிதித்தியாசனம்னா என்ன? மனதில் சிந்தனை செய்யணும். நம்மிடம் எங்கே வந்து ஓட்டை இருக்குதுன்னு பாருங்கள், எதில் நிறைவின்மை இருக்குதுன்னு பாருங்கள். ஞான விவகாரத்திலையா? இல்லையே, ஞானத்தில் குருக்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டனே, ஞான விவகாரத்தில் எனக்கு ஓட்டையே இல்லை. அப்புறம் ஞான விவகாரத்தில் ஒரு நிறைவு வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? செல்ஃபோனில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு தேடுவீங்களா? செல்ஃபோனில் போயிட்டு தொடர்ந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தேட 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 என்ன நடக்குதுங்க? ஏதோ அறியறீங்க. அவனுக்கு என்னாச்சு, இவனுக்கு என்னாச்சு, இங்கே மழை வருமா, அங்கே இருப்பான், இங்கே வரி இது பண்ணிட்டாங்களா, இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவன் என்ன அப்படி பேசிட்டான், இதெல்லாம் தேவைதானா நமக்கு? இதுதான் பிரம்மத்தினுடைய ஞான விவகாரமா? சாஸ்திரத்தில் குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை சிந்திக்கிறது தான் ஞான விவகாரம். போக விவகாரம்னு வந்துருந்தீங்க, அனுபவிங்க. உங்களுக்கு கேட்காமலே இன்றைக்கி என்ன படி அளக்கப்பட்டதோ, இந்த பிராரப்தம் இன்றைக்கி கொடுத்ததோ அதை அனுபவிங்க. இப்போ கொஞ்ச நேரம் கேப் கொடுத்தோம்னா நம்ம எல்லாரும் என்னமோ கொடுப்பாங்க, அது இன்றைக்கி பிராரப்தம் நமக்கு கொடுத்துருக்குது. ஒரு நாள் ஏதாவது ஒன்று சீடை கொடுப்பாங்க, ஒரு நாள் பக்கோடா கொடுப்பாங்க, ஒரு நாள் பிஸ்கட் கொடுக்குறாங்க, ஒரு நாள் சுண்டல் கொடுப்பாங்க, ஒரு நாள் எதேதோ கொடுப்பாங்க. இவர் ஞானி. ஒரு பிராரப்தத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கங்க. அனுமதிக்கப்படாது கிடைக்கவே கிடைக்காதுங்கிற ஞானத்தில் இருங்க. உங்கள் பிராரப்தப்படி உங்களுக்கு அனுபவிக்க முடியாது. இந்த பிராரப்தத்தில் நீங்கள் ஜனாதிபதி ஆக முடியாதுன்னா நீங்கள் எதுக்காக முயற்சி பண்ணணும்?
யாராவது அதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா? எனக்கு எப்படி சார் தெரியும் பிராரப்தத்தில் இருக்குதா இல்லையான்னு? பிராரப்தம் தானாக வரும். அப்படி எப்படி சார் தானாக வரும்? நான் முயற்சி பண்ணால் உன்னை முயற்சி பண்ண வைக்கும், தானாக நடக்கும். இப்போ 80 வயசில் தான் சாகம் இருந்து பிராரப்தம் இருந்ததுன்னா நீ எப்படி முன்னாடி சாக முடியும்? உன்னை யாரும் கொல்ல முடியாது. நேரம் இதில் ஆக்சிடென்ட்லேயே தப்பிச்சிடுவீங்க. எப்படின்னு சொன்னால் அதிசயம்னு சொல்லுவீங்க. ஒரு அதிசயம் கிடையாது. பிராரப்தம் உங்களை 80 வயசில் தான் உங்களை போடும். இப்போ எவன் ஒருவன் இறைவன் மீது அசையாத நம்பி இருக்கிறானோ அவன் கட்டாயம் சொல்லுவான், எல்லாம் எனக்கு கிடைக்கும், நான் தேடாமலே என்ன கிடைக்கும். எதிர்ச்சையா சந்துஷ்ட லாபம், எதிர்ச்சையா லாப சந்துஷ்டக அப்படின்னு சொல்கிறார். அன்றன்றைக்கு இறைவன் படி அளப்பான். இல்லை சார் நான் தான் உழைச்சேன், நீங்கள் உழைக்க வச்சதான் அவர் தான் படி அளந்திருக்கிறார். உங்களை உழைப்பும் அவர் தான் கொடுத்தார், பலனையும் அவர் தான் தரார். இந்த ஞானம் வந்த பிறகு ஞான விவகாரம், கர்ம விவகாரம், போக விவகாரம் மூன்றுமே மிக செம்மையாக இருக்கும். அந்த மூன்று விவகாரம் செய்தாலும் அவன் மன நிறைவுக்காக செய்வதில்லை, மன நிறைவிலிருந்து செய்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. மன நிறைவிலிருந்து ஒரு காரியம் செய்தால் எப்படி இருக்கும், இது செய்தால் அது கிடைக்கும்னு லாபத்துக்கு செய்தால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். கூலிக்கு வேலை செய்கிறவனுக்கும் கலை உணர்வால் சேவைக்காக செய்கிறவனுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பேர் செய்கிறாங்க குருநாதருக்கு. ஒருத்தன் மாணவன் சேவைக்காக செய்கிறான், இன்னொருத்தன் கூலிக்காக செய்கிறான். ரெண்டு பேர் மனநிலையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பேர், இவன் நிறைவிலிருந்து அவன் செய்கிறான், சேவையை செய்கிறவன் நிறைவிலிருந்து செய்கிறான். ஆனால் கூலிக்கு செய்கிறவன் மனசில் குறை, இது செய்தால் அது கிடைக்கும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வாழ போகிறோம்? மன நிறைவோடு ஞானமும் கர்மமும் போகமும் செய்வோம். இதுதான் நிதித்தியாசனம். இது பேர் நிஷ்டான்னு பேர். வாழ்க்கை முறை, the life style change. இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சை நீங்கள் உணர்வீர்கள். இதை நான் வார்த்தையில் சொல்கிறேன், நீங்கள் உணர்ந்துட்டு அது மாதிரி வாழ்ந்துட்டு தான் இருக்கிறீங்க, எனக்கு அந்த சந்தேகமே இல்லை. இதுதான் நிதித்தியாசனங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மனசை சீர்தூக்கி பார்த்து நம்முடைய ஞான விவகாரத்தில் எங்கெல்லாம் நம்ம வந்து தாகம் இருக்குது, எதை தெரிஞ்சுக்க இப்படி துடிக்கிறோம், எதை அனுபவிக்க துடிக்கிறோம், எதை செய்ய துடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எதில் உங்களுக்கு ஆசை இருக்குதோ அந்த இடத்துல தான் இந்த மனம் போகும். ஆசையை தேடி தான் மனம் போகும். தியானத்தில் உட்காரும்போதோ எங்கே போனாலும் மனம் நிற்கவே மாட்டேங்குது சார்னா மனம் எங்கே போச்சுன்னு பாருங்கள். ஆசைப்பட்ட பொருளை தேடி தான் போகும், ஆசைப்பட்ட உறவை தேடி போகும், ஆசைப்பட்ட இடத்தை தேடி போகும், ஆசைப்பட்ட காலத்தை தேடி போகும். அன்றைக்கி ஒரு ஆசைப்பட்ட காலம் ஒன்று ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தல, அதை நோக்கி மனம் ஓடிடும். ஆசையும் காமமும் தான் மனசை கொண்டு போகுது. எவன் ஒரு மனசை திருப்தி அடைஞ்சிட்டானோ அவனுக்கு ஆசை பூர்த்தி ஆயிடுச்சு இல்லையா, நம்ம மனம் எங்கே போகும்?
மனம் புத்தி சொல்கிறபடி கேட்குமா இல்லையா? மனசில் ரீஓரியன்டேஷன் பண்ண வேண்டியிருக்குமா என்ன? அது ரீஓரியன்ட் ஆகிடுச்சு. சோதனை பண்ணி பார்க்கணும். ஒவ்வொருவரும் இந்த ஞானம் பெற்ற பிறகு தன் மனதை கேள்வி கேட்கணும். ஏ மனமே, நீ எதை நோக்கி போகிற? உன் ஞான விவகாரத்தில் என்ன குறை? உன் கர்மத்தில் எதை நீ செய்யணும்னு நினைக்கிற? உன்னுடைய அனுபவத்தில் எதை அனுபவிக்கணும்னு என்ன நீ தேடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பார். அது எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு டிக் மார்க் போட்டுடுச்சுன்னா உங்களுக்கே தெரியும், நாம் நிறைவாகி விட்டோம், நம்ம பிரம்மத்தில் இருக்கிறோம், இதுதான் பிரம்மனிஷ்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மனம் ஏதாவது ஒன்று எழுப்புச்சுன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், அந்த நிஷ்டையில் கூட நீங்கள் உட்கார முடியாது. எழுந்து ஓடி போய் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும், டேப்பை மூடணும், குழந்தை வந்துட்டானான்னு போய் செல்ஃபோனை தோடணும். இதெல்லாம் வந்துடுச்சுன்னா ஏதோ விவகாரம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குதுன்னு. ஆனால் அந்த விவகாரத்தை தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைவிலிருந்து செய்யுங்கள். மன நிறைவிலிருந்து செய்யலாம். வேறு கேள்வி இருந்தால் கேள்வி.